கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் பழங்கால தமிழகத்தின் அடர்ந்த காடுகளின் மத்தியில் மர்மம் சூழ்ந்த ஒரு மறைக்கப்பட்ட குடியிருப்பு இருந்தது, வேல்புரம். அங்கு வாழ்ந்த மக்கள் இயற்கையுடன் இரண்டர கலந்தவர்களாக இருந்தனர். காட்டின் அருளும் மரங்களின் நிழலும் பறவைகளின் குரலும் இவை அனைத்தையும் தங்கள் வாழ்வின் ஓர் அங்கமாக கருதினர். அவர்களின் கிராமத்தில் மக்களோடு மக்களாக இருந்த குலதெய்வம் காடவன் மிகப்பெரிய மரத்தின் உள்ளே தன் திருவருளுடன் தங்கியிருந்தார். எந்த ஆபத்து வந்தாலும் மக்கள் அந்த மரத்திடம் வேண்டிக் கொண்டால் காடவன் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை இருந்தது. கிராமத்தின் தலைவர் உதயன் அறிவும் அனுபவமும் மிகுந்த ஒருவர். அவரது சொல் மக்களுக்குச் சட்டமாக இருந்தது. அவருடைய தலைமையில் வேல்புரம் அமைதியும் வளமும் நிறைந்த நாட்களை அனுபவித்தது. ஆனால் காட்டின் இருண்ட மூலையில் ஒரு கொடூர உருவம் வாழ்ந்தது. காக்கை காடோரி. மனிதரின் உடலை உடைத்தெறியும் வல்லமை, விலங்குகளை விழுங்கும் கொடூர பசி, இவையுடன் அவள் ஒரு பயங்கர மர்ம சக்தியாக இருந்தாள். காடவன் காத்திருந்ததால் மட்டுமே அவள் வேல்புரத்தில் நுழைய முடியாமல் இருந்தாள். ஆண்டுகள் கழிந்தன. வேல்புற மக்கள் நெறி இழந்து தவறுகளைச் செய்யத் தொடங்கினர். சிறிய பிழைகள் பெரிய அநியாயங்களாக மாறின. மக்கள் செய்த பாவங்கள் சூரலை சுமந்தது. ஊரில் உணவு பஞ்சம் தலைவிரித்தாடியது. மக்கள் வீதியில் குழந்தைகளுடன் உணவுக்காக அழுதனர். ஒரு இரவு மக்கள் பஞ்சத்திலிருந்து விடுபட காடவனை வேண்டும் போது அக்காட்டருளான மரம் ஒளி வெடிப்பதைப் போல பிரகாசித்தது. அந்த பொன்னொளியில் தோன்றிய காடவன் கடுமையான குரலில் கூறினான், உங்கள் பாவம் இந்த நிலத்தை இருளாக்கியிருக்கிறது. இனி நான் இங்கு தங்க மாட்டேன். அதைக் கூறி வானில் மறைந்தான். காடவன் மறைந்தவுடன் அதை உணர்ந்த காக்கை காடோரி கொடூர மகிழ்ச்சியுடன் வேல்புறத்திற்குள் புகுந்தாள். மனிதரையும் விலங்குகளையும் கொன்று விழுங்கினாள். மக்கள் பதட்டத்துடன் உதியனிடம் ஓடி வந்தனர்.
அவரது ஆலோசனையின்படி எல்லோரும் காக்கை காடோரியின் கோட்டைக்கு சென்று வேண்டி கேட்போம் என்று முடிவெடுத்தனர். உதியன் காக்கை காடோரியிடம் சென்று பின் இறுதியில் அவர் முன்வைத்த ஒரு உடன்பாட்டை அவள் ஏற்றுக்கொண்டாள். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு மாடு அல்லது ஆடு, ஒவ்வொரு மாதமும் ஒரு மனிதன் கிராமத்திலிருந்து அனுப்பப்பட வேண்டும். இதை வலுக்கட்டாயமாக ஏற்ற மக்களும் அந்த நாளிலிருந்து பானை சுழற்றும் கொடுமையான நிகழ்வைத் தொடர்ந்தனர். ஒவ்வொரு மாதமும் ஒரு பெயர் எடுக்கப்பட்டு அந்த நபர் பலியாக அனுப்பப்பட்டார். ஒரு நாள் மக்களின் கோபம் வெடித்தது. அவர்கள் உதியனின் வீட்டை முற்றுகையிட்டு, எங்கள் பிள்ளைகளை கொடுத்து விட்டோம், இம்முறை உன் மகன் பாரியை அனுப்பு என்றனர்.
உதியன் மறுத்தாலும் அவரது பனிரெண்டு வயது மகன் Pari அமைதியாக வெளியில் வந்து, என் மக்கள் காப்பாற்றப்பட வேண்டுமானால் நான் செல்வேன் என்று சொன்னான். கண்ணீரை தாங்க முடியாமல் உதியன் மகனை அணைத்துவிட்டு அனுப்பினார்.
முதலில் வெறிச்சோடிய காடவன் சன்னதிக்குச் சென்று நெஞ்சார வேண்டினான். நான் உயிரோடு திரும்பினால் தயவு செய்து மீண்டும் எங்களை காப்பாற்றி வர வேண்டும்
என்று கூறி வேல்புரத்தை விட்டு மக்கள் தனக்களித்த பலியாட்டோடு நடக்கத் துவங்கினான்.
பிறகு காட்டுக்குள் செல்லும்போது அவன் மருத்துவ மூலிகைகள் அறிந்திருந்ததால் நச்சுத் தன்மையுள்ள சில கரைகளை சேகரித்தான். அவற்றை நசுக்கி எடுத்த சாற்றை ஆட்டின் ரோமங்களிலும் தன் உடலிலும் மெதுவாகப் பூசினான்.
காக்கை காடோரியின் மடத்தில் அவன் சென்றபோது கொடூர உருவம் பசியுடன் வெளியே வந்தாள். ஆட்டை ஒரு மூச்சில் விழுங்கி பாரியினை நோக்கி நகர்ந்தாள். ஆனால் சில நொடிகளில் அவள் அலறத் தொடங்கினாள். உடல் நடுங்கி மெதுவாக தரையில் விழுந்து உயிரற்ற வடிவாகிக் கொண்டாள். ஆட்டில் பூசப்பட்ட நச்சு அவளை முடிவுக்கு கொண்டு சென்றது. இதைக் கண்ட பாரி அதிசயித்தாலும் நெஞ்சில் ஒரு நிம்மதியும் பெருமையும் ஏற்பட்டது. அவன் வேல்புரத்திற்கு திரும்பிய போது மக்கள் கண்ணீருடன் அவனை வரவேற்றனர். உதியன் மகனை இறுக பற்றிக் கொண்டு அழுதார். மகிழ்ச்சியால், நன்றியால், நிம்மதியால். அந்த இரவு வேல்புரத்தின் பழைய மரசன்னதியில் மீண்டும் பொன்னொளி இறங்கி வந்தது. காடவன் திரும்பி வந்து மக்களின் முன் அருள் புரிந்து, நீங்கள் தர்மத்தில் நிலைத்திருப்பீர்கள் என்றால் வேற்புறத்தை என்றும் காப்பேன் என்று வாழ்த்தினான். அந்நாள் முதல் காக்கை காடோரி போன்ற கொடுமைகள் வேல்புரத்தை எட்டவில்லை. காட்டின் அமைதியோடும் தெய்வத்தின் அருளோடும் மக்கள் வாழ்ந்தனர். அப்படியே ஒரு சிறுவன் பாரி தனது புத்திசாலித்தனத்தாலும் தைரியத்தாலும் ஒரு முழு பழங்குடியை காப்பாற்றிய வேல்புரத்தின் வீரனாக வரலாற்றில் நிலைத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பொத்தானை அழுத்தவும். இதற்கு முன் இந்த கதையை நீங்கள் கேட்டதில்லை என்றால் கருத்து பெட்டியில் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.